வணக்கம். உங்களை at NEET Physics by Arun சேனலுக்கு வரவேற்கிறோம். இன்றைய வீடியோவில் நம்ம அணு மற்றும் அணுக்கரு இயற்பியல், அதாவது Atomic and Nuclear Physics அப்படிங்கிற பாடத்துல ஒரு MCQ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சின்ன கணக்கு தான். என்ன கணக்கு சார்? ஒரு கதிரியக்க தனிமத்தின் அரை ஆயுட்காலம் 100 மணி எனில் 150 மணி நேரத்திற்கு பின் மீதமுள்ள கதிரியக்க செயல்பாடு, செயல்பாடுன்னு சொல்லலாம், அல்லது கதிரியக்க ஆக்டிவிட்டினாலே ரேடியோ ஆக்டிவிட்டி தான். கதிரியக்க செயல்பாடு விகிதம் எவ்வளவு? 150 மணி நேரத்துக்கு பிறகு வந்து எவ்வளவு சார்? 1/2, 1/2 √2, 2/3, 2/3 √2 என்று நான்கு தெரிவுகள் ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்கிறாங்க. இந்த கேள்வி 2021ஆம் ஆண்டு NEET தேர்வில் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. சரி, கதிரியக்க செயல்பாடு அப்படிங்கிறதுக்கான ஒரு கோவை நமக்கு தெரியும். R is equal to R naught into 1/2 whole to the power n. இதுல என்னங்கிறது என்னது சார்? அரை ஆயுட்காலங்களின் எண்ணிக்கை. அதாவது நமக்கு என்ன காலம் கொடுத்திருக்காங்களோ அதை இன் டேர்ம்ஸ் ஆஃப் அரை ஆயுட்காலங்களின் எண்ணிக்கையாக நம்ம மாற்றிக்கொள்ளணும். நமக்கு எவ்வளவு நேரம் கொடுத்திருக்காங்க? 150 மணி நேரத்திற்கு பின் அப்படி கொடுத்திருக்காங்க. 150. அரை ஆயுட்காலம் எவ்வளவு? 100. அப்ப அந்த 150 100ஆல வகுத்தா நமக்கு 1.5. இதுதான் அந்த எண்ணின் மதிப்பு. இது அதாவது 100 மணி என்பது ஒரு அரை ஆயுட்காலம், 150 மணி என்பது ஒன்றரை அரை ஆயுட்காலம், அவ்வளவுதானே? ஓகே சரி. அப்ப ஆர் is equal என்னது சார்? ஓரலகு நேரத்தில், யூனிட் டைம் சொல்றோம் இல்லையா, அது இந்த இடத்துல மணி, யூஸ்வலா செகண்ட் இருக்கும், வினாடி இருக்கும், இந்த இடத்துல மணி, ஓரலகு நேரத்தில் சிதைவுறும் அணுக்கருக்கள். ஓகேயா? ஆர் not என்பது தொடக்கத்திலேயே இருக்கிற அணுக்கருக்கள். அப்போ நமக்கு என்ன சார் கண்டுபிடிக்கணும்? நம்ம விகிதம் தான் கேட்டிருக்காங்க. விகிதம்னா என்ன அர்த்தம்? ஆர் கிடையாது, R divided by R naught. அப்ப இந்த ஆர் நாட்டை இந்த சைடு கொண்டு வந்தீங்கன்னா R by R naught is equal to 1/2 whole to the power n. அதான் அடுத்த ஸ்லைட்ல பார்க்க போறோம். 150 மணி நேரத்திற்கு பின் மீதமுள்ள கதிரியக்க செயல்பாடு விகிதம் R by R naught, அதாவது 1/2, அதாவது 1/2 பவர் அடுக்கு n, small n. Small என்னுடைய மதிப்பு பார்த்தா கண்டுபிடிச்சோம் 1.5. இதை வேற எப்படி சார் சொல்லலாம்? 1/2 power 1 into 1/2 power 0.5. Power 0.5 என்ன சார்? 0.5னாலே 1/2, 1/2 power 1/2 அப்படின்னு என்ன அர்த்தம்? Square root of 1/2. அப்ப ஏற்கனவே 1/2 இருக்கு, 1 by square root 2, that is equal to 1/2 into square root 2 என்கிற இரண்டாவது தெரிவு, இரண்டாவது ஆப்ஷன், அதுதான் இந்த கணக்கிற்குண்டான விடை. ரொம்ப சின்ன problem, easy question, simple question. நம்ம அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு கேள்வி அட்டாமிக் அண்ட் நியூக்ளியர் Physics ல பார்க்கலாம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.